நடிகை anu hassan இந்திரா படத்தில் நடித்து ஹீரோயின் இவர்தான். கமல்ஹாசன் சகோதரர் சந்திரஹாசனின் மகள்தான் நடிகை anu hassan. அதாவது கமலுக்கு சாருஹாசன், சந்திரஹாசன் என இரண்டு அண்ணன்கள். அதில் சாருஹாசன் மகள் சுஹாசினி, சந்திரஹாசன் மகள் anu hassan. கமல் மகள்கள் ஸ்ருதிஹாசன், அக்ஷராஹாசன் ஆகியோர் சகோதரிதான் இவர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு வெளிவந்த இந்திரா படத்தில் anu hassan நாயகியாக அறிமுகமானார். விஜய் டிவியில் காஃபி வித் அனு நிகழ்ச்சியில் பிரபல நட்சத்திரங்களை நேர்காணல் செய்து வந்தார். மூன்று சீசன்களாக இந்த நிகழ்ச்சியும் வெளியானது. ஆளவந்தான், நளதமயந்தி, ஆஞ்சநேயா, சந்தோஷ் சுப்பிரமணியம், தாம்தும், ஆதவன், இரண்டு முகம் என பல படங்களில் சின்ன சின்ன ரோல்களில் நடித்தார். டிவி சீரியல்களிலும் சிலவற்றில் anu hassan நடித்துள்ளார். தமிழில் மட்டுமின்றி தெலுங்கு மற்றும் மலையாள படங்களிலும் anu hassan நடித்திருக்கிறார். நடிகை அனுஹாசனுக்கு இப்போது ஐம்பத்தி மூணு வயதாகிறது. இந்த வயதிலும் பூங்கா ஒன்றில் அவர் செய்திருக்கும் சேட்டையான காட்சிகள் தற்போது வைரலாகி வருகின்றன. அதாவது பூங்கா ஒன்றில் டைட்டான பேண்ட் பனியன் அணிந்து கொண்டு அங்குள்ள இரும்பு படிக்கட்டுகளில் விளையாட்டு உபகரண கருவிகளில் வேகமாக ஏறி இறங்கி அடுத்தடுத்த கருவிகளில் சென்று ஏறி இறங்குகிறார். முதலில் ஒரு நிமிடம் ஐந்து நிமாடி வினாடிகளில் முடிக்கும் anu hassan அடுத்த முயற்சிகளில் ஐம்பத்தி மூணு வினாடிகளில் அதை முடித்துவிட்டு சந்தோஷமாக கை கட்டி சவாலில் ஜெயித்து விட்டதாகவும் சிரித்து வருகிறார். இந்த வீடியோவை பார்த்த டிஸ்கம்ஃபர்ட், டிஸ்அப்ரூவல் என எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கவலை இல்லை. என்னோட மசில்ஸை பார்த்தீங்களா? இந்த வயதிலும் நான் ஃபிட்டாக இருப்பதை நினைத்து பெருமைப்படுகிறேன் என்று அந்த வீடியோவில் anu hassan கூறியிருக்கிறார். ஆனாலும் ஐம்பத்தி மூணு வயதில் இந்த சேட்டை என்பது அனுஹாசனுக்கு கொஞ்சம் ஓவர் தான் என்றும் பலர் கலாய்த்து தள்ளி வருகிறார்கள். இவருடைய இந்த வயதில் இந்த செயல்பாட்டை நினச்சி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.